Hina Gavit, ये देख ले Congress की पब्लिक।
மகாராஷ்டிரா மாநிலத்தில் வரலாறு காணாத அளவுக்கு மக்கள் Congress கட்சிக்கு பின்னால் அணிதிரண்டு வருகின்றனர். Congress கட்சியின் இளம் தலைவர்களான Rahul Gandhi மற்றும் பிரியங்கா காந்தியின் செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்டுள்ள மக்கள் அவ்விரு தலைவர்களின் தலைமையை விரும்ப தொடங்கியுள்ளனர். அந்த வகையில் மகாராஷ்டிராவில் தேர்தல் பரப்புரைக்காக வந்த பிரியங்கா காந்தியை லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து வரவேற்றனர். Congress கட்சிக்கு தங்களது ஆதரவை தெரிவித்தனர். Congress கட்சிக்கு மக்கள் மத்தியில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வரவேற்பு பாஜக உள்ளிட்ட எதிர்த்தரப்பினரை மிரட்டியுள்ளது.